ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பிரியாணிக்கு ஒரு சைட் டிஷ் தாங்க. இதை நான் வெள்ளரிக்காயும் தயிரும் வச்சு செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறேன். அப்புறம் தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கெட்டியான தயிர் எடுத்துக்கிறேன். அப்புறமா லெமன் ஜூஸ். இது செய்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாம் இந்த வெள்ளரிக்காயோட தோலை நல்லா சீவி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறமா இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அப்புறமா இது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறமா இதை கூட பச்சை மிளகாயை தூவி நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுங்க. அப்புறமா அப்புறமா இது கூட தயிரை சேர்த்து கலந்து விட்டுக்கொள்ளுங்க. தயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அப்புறமா இது கூட லெமன் ஜூஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கொள்ளுங்க.
இப்போ நான் புதினா வச்சுக்கிறேன். இவ்வளோ தாங்க, சூப்பரான வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.